DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கடைசியாக போட்ட வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது ஏர்டெல் ஹெச்டி பாக்ஸ் வந்து இன்ஸ்டாலேஷன் பற்றி போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு நிறையா அண்ணா வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு ஃபேவரட் வந்து எப்படி செலக்ட் பண்ண சொல்லிட்டு பண்ணி காட்ட சொல்லியிருந்தாங்க வீடியோவில். அதை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிடி ஜீரோ ஒன் அப்படிங்கிற மாடல் பாக்ஸு. இந்த பாக்ஸில் தான் நம்மளால் வந்து ஃபேவரட் வந்து செலக்ட் பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி வந்த ஹெச்டி எஸ்எம்டிலியோ ஹெச்டி ஸ்மார்ட் பண்ணலாம். ஒரு ஒரு பேஜாக தான் பண்ண முடியும். கணக்கில் மொத்தம் நாலு பேஜ் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் வேறு செட்டிங் மாற்றி வச்சு தான் சேனலை வந்து மாற்றுற மாதிரி இருக்கும். இதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் DTH Tamizhan யூடியூப் சேனலுடைய ஆஃபர்ஸு அப்புறம் டிஸ்கவுண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய ஃபோன் நம்பர், அப்புறம் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி நம்ம குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
டிவி ஆன் பண்ண உடனே கடைசியில் செட்டிங்ஸ் ஆப்ஷன் வந்து போயிடுங்க. செட்டிங்ஸ் ஆப்ஷனில் போனீங்கன்னா உங்களுக்கு ஃபேவரட்டிஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்துடும். அப்புறம் யூசர் செட்டிங் வந்துடும், பேரண்டல் கண்ட்ரோல் வந்துடும், கனெக்ஷன் செட்டிங்ஸு, இதெல்லாம் நமக்கு எதுவும் தேவையில்லை. நம்ம வந்து ஃபேவரட்ஸில் வந்து போயிடலாம். ஃபேவரட்ஸில் போனோடனே இந்த ஃபேவரட் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, viewer one, viewer two, viewer த்ரீன்னு இருக்குது பார்த்தீங்களா. மொத்தம் நாலு வரைக்கும் நீங்கள் வந்து ஃபேவரட் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து மொதல் இதில் வந்து கொடுக்க போகிறேன். இதில் கீழே மேனேஜ் ஃபேவரட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பட்டன் வந்து கிளிக் பண்ணணும்னா ரெட் கலர் பட்டன் அழுத்தணும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்தமாரி வந்து உங்களுக்கு எல்லா சேனல்ஸுமே வந்துடும். இப்படி வரப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்ட்ருன்னு சொல்லிட்டு ஒரு எல்லோ கலரில் வந்து கீழே வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம ரிமோட்லேயும் எல்லோ கலர் பட்டன் வந்து அழுத்துங்க. அழுத்தினோடனே இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். இதில் ரெஜினியல்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதாவது மொழிக்காக. அதில் போயிட்டு ஓகே பண்ணிக்கணும். இதில் தமிழ் போங்க. தமிழ் போனோம்னா நமக்கு வந்து எல்லா சேனல்ஸுமே வந்துடும். இதில் இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு பதினஞ்சு சேனல் செட் பண்ண போகிறேன். மொத்தம் இதில் ஒரு இதில் பதினஞ்சு வந்து செட் பண்ணலாம். நாலு இது இருக்குது பார்த்தீங்களா வியூவர்னு சொல்லிட்டு, அதில் வந்து பதினஞ்சாக வர்றப்போ ஒரு அறுபது சேனல் வரைக்கும் நம்மளால் வந்து பண்ண முடியும். இப்போ நான் முதல்ல வந்து ஹெச்டி சேனல் தான் எனக்கு வந்து அதிகமாக பார்ப்பேன். அதனால் நான் வந்து ஹெச்டி சேனல்ஸ் எல்லாமே முதல்ல செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த மூணு சேனல் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்ப்பாங்க. அதாவது Sun T V, K T V, Vijay T V. அதுக்கப்புறம் ஒரு சேனல் ஒன்று ஒன்றா நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஜீ தமிழ், கலைஞர் டிவி, சிரிப்பொலி, மக்கள் டிவி, ஆதித்யா, இந்தமாரி நான் வந்து ஒரு பதினஞ்சு டிவி வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன்.
இதில் வந்து கொடுத்துச்சு பார்த்தீங்களா, பதினஞ்சு தான் செலக்ட் பண்ண முடியும் வந்துருச்சு. பதினஞ்சு வந்த உடனே நான் வந்து இதை வந்து சேவ் பண்ணிக்கிறேன். அதாவது கீழே சேவ் சேஞ்சஸ் இருக்குது பார்த்தீங்களா, ப்ளூ கலர் இருக்குதுல்ல, நம்ம ரிமோட்டில் வந்து நம்ம வந்து ப்ளூ கலர் வந்து அழுத்தினா போதும், அது சேவ் ஆகிடும். இப்போ நான் ப்ளூ கலர் பட்டன் வந்து அழுத்துறேன், இது வந்து சேவ் ஆகிடுச்சு. இல்லை எனக்கு மேலே இன்னும் கொஞ்சம் ஃபேவரட் வேணும், சேனல் ஆட் பண்ணணும்னா கீழே வியூவர் டூவில் வந்துக்குங்க. இப்போ நான் வந்து குழந்தைங்க சேனல் வந்து அதிகமாக பார்ப்பேன், அதனால் நான் வந்து குழந்தைங்க சேனல் வந்து சேவ் பண்ணிக்கிறேன். இந்தமாரி கொடுத்தோம்னா இதேமாரி தான் மொதல் வந்து ஆப்ஷன் தான் வரும். இதில் ஃபில்ட்ரு போங்க, ஃபில்டரில் போயிட்டு கிட்ஸுன்னு சொல்லிட்டு வரும். கிட்ஸ் வந்துடுச்சு. கிட்ஸ் ஓகே கிட்ஸ் ஓகே பண்ணிட்டேன். நான் என்னென்ன சேனல் வேணுமோ எல்லாமே நான் வந்து இது பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் பேக்கேஜுக்குள்ளே இருக்க சேனல் தான் வரும். அதாவது நீங்கள் என்ன பேக் போட்டுருக்கீங்களோ அந்த சேனல் மட்டும் தான் உங்களுக்கு வந்து பார்க்க முடியும். சில சேனல்லாம் வராது. அதனால் பண்ணுறப்போ கொஞ்சம் கரெக்டாக பார்த்து பண்ணுங்கள். இதுலேயும் வந்து ஒரு பதினஞ்சு சேனல் வந்து வந்துருச்சு. சுட்டி விட்டாச்சு, சுட்டி செலக்ட் பண்ணிக்கிறேன். பண்ணியாச்சு. இப்போ வந்து சேவ் சேஞ்சஸ் வந்து கொடுத்துக்கிறேன். இதுவும் சேவ் ஆயிடுச்சு. இப்போ நான் டிவியில் வந்து இப்போ இந்த மாதிரி ஓடுது. நான் இப்போ வந்து நான் இதில் ஒன்று அழுத்தினா வரும்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் வராது. ரிமோட்டில் ஃபேவரட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் ரிமோட் பட்டனில், அதை கிளிக் பண்ணால் போதும், நமக்கு வந்து இந்த மாதிரி வியூவர் ஒன்னில் இருக்க சேனல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மேலே அப்படியே ஒன்று ஒன்றா மாற்றிக்க வேண்டியது தான். இது பார்த்தீங்களா மாறுதுங்களா, இந்த மாரி மாற்றிக்க வேண்டியது தான். நம்ம என்ன ஃபார்முலா செட் பண்ணியிருக்கோமோ அதெல்லாம் அப்படியே வந்து வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ நான் சுட்டி டிவி பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதில் செட்டிங்ஸில் போயிட்டு ஃபேவரட்டில் போயிட்டு இந்த வியூவர் டூன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து நீங்கள் அந்த எல்லோ கலர் பட்டன் ஆக்டிவேட் வியூவர்னு சொல்லிட்டு கீழே ஒரு ஆப்ஷன் வந்து வருது, அதை ஓகே பண்ணிங்கன்னா போதும். எல்லோ பட்டன் அழுத்தணும். பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்ஸ் சேனலோட இது வந்து வந்துடும். இப்போ நான் மாற்றினா எல்லாமே கிட்ஸ் சேனல் தான் வரும். இப்போ பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எல்லாமே கிட்ஸு தான் வரும். பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் பண்ணணும். கிட்ஸ் சேனல் தான் அதில் வந்து வரும். திருப்பி நான் வந்து மாற்றணும் அப்படின்னா நீங்கள் மெனு ஆப்ஷனுக்குள்ளே போய் தான் மாற்ற முடியும். நீங்கள் அப்படியே வந்து மாற்றுறது வந்து கஷ்டம், மாற்ற முடியாது. மூணாவதாக வேணால் நீங்கள் இதை பண்ணி பண்ணிக்கலாம். இது ஃபேவரட்ஸ் வந்து நான் சே வந்து செட்டிங் பண்ணிட்டேன், இது இப்போ வந்து எனக்கு வேணாம் அப்படி டெலிட் பண்ண நினச்சிங்கன்னா நீங்கள் ரீசெட் பண்ணால் போதும், பாக்ஸை ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் போயிடும். இப்படி தான் நீங்கள் வந்து சேனல் வந்து ஆட் பண்ணணும், இது பண்ணணும், ரிமூவ் பண்ணணும்.
நீங்கள் வேணுன்னா மாற்றி வச்சுக்கலாம். இப்போ உதாரணம் சொல்லணும்னா நான் இப்போ டிவி ஒரு டைம் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறேன், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ நான் டிவி வந்து ஆஃப் பண்ணிட்டேன், ஆன் பண்ணிட்டேன். இப்போ டிவி வந்தோடனே எப்போயுமே விளம்பர சேனல் தான் வரும். விளம்பர சேனல் வந்தோடனே உங்கள் ரிமோட்டில் ஃபேவரட் சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணால் போதும். நம்ம என்ன ஆக்டிவ் வியூவரில் வச்சுருக்கோமோ அந்த மோடு வந்து வந்துடும். இப்போ இல்லை நான் தேவையில்லை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் செட்டிங்ஸில் போய்ட்டு மாற்றிக்கலாம். இப்படி தான் வந்து நம்ம ஃபேவரட் வந்து வைக்கணும். இதில் போய்ட்டு எல்லோ கலர் பட்டன் இருந்தால் போதும், அந்த ஃபேவரட் வந்து செலக்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் இதுலேருந்து அப்படியே பார்க்குற மாதிரி தான் வரும். நீங்கள் ஒன்று இந்த மாதிரி தான் வச்சு வச்சு பார்க்குற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு நம்பர் ஏற்றுனா வரும், அந்த மாதிரிலாம் இல்லை. ஃபேவரட் செலக்ட் பண்ணிக்கலாம், ஒரு அறுபது சேனல் வந்து பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் போய் செட்டிங்ஸில் போய் மாற்றி மாற்றி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். இதுதான் இந்த வீடியோ.
இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி வந்து சுலபமாக ஃபேவரட் செல ஃபேவரட் வந்து செலக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் நீங்கள் ஒன்றுலேருந்து அழுத்தினா வராது. நீங்கள் ஃபேவரட் சேனலை நம்பர் அழுத்தினாலே போதும், நேராக சேனல் வந்து வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்று ஒன்றா மாற்றி பார்த்துக்க வேண்டியது தான். இது உங்களுக்கு வேலை செய்யுதா இல்லை வேலை செய்யலையா அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது செய்ய தெரியாமல் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.